சுரவரவர்ஷினி துர்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுவனபோஷினி சங்கரதோஷினி கில்பிஷமோஷினி கோஷரதே தனுஜனிரோஷினி திதிசுதரோஷினி துர்மதசோஷினி சிந்துசுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பொருள்: ஓ தெய்வீக அன்னையே, நான் உம்மை அழைக்கிறேன். நல்லோர்க்கு வரங்களை மழைபோல் பொழிபவளே, கொடியவர்களை அடக்கி வைப்பவளே, தேவர்கள் மீது வரங்களை பொழிபவளே, மூன்று உலகங்களுக்கும் உணவளித்துக் காப்பவளே, சங்கரனை மகிழ்விப்பவளே, பாவங்களை போக்குபவளே, தீயவர்களிடம் கோபம் கொள்பவளே, கொடியவர்களை அடக்குபவளே, அலைமகளே, மகிஷாசுரனை அழித்தவளே, அழகாக பின்னிய கூந்தலை உடையவளே, மலைமகளே, ஜெய ஜெய என்று உன்னை போற்றுகின்றேன். நன்றி.